Chengam Krishnavaram அடுத்த ஈட்டி நகர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த ஈட்டி நகர் பகுதியில் கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா நடத்தினர். புதியதாக கட்டப்பட்ட இக்கோவிலில் நீண்ட நாட்களாக கட்டுமான பணி நடைபெற்று வந்த நிலையில் நேற்று பூர்ண மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேள வாத்தியங்கள் மந்திரங்கள் முழங்க பரிகாரம் செய்யப்பட்டு ஈட்டி நகர் முத்துமாரியம்மன் கோவில் மேலே அமைக்கப்பட்டுள்ள கலசத்தில் புனித நீர் அபிஷேகம் செய்து தீபாரதனை செய்து கும்பாபிஷேகம் செய்தனர். ஈட்டி நகரில் நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தை காண செங்கம் பகுதியில் உள்ள பல்வேறு கிராம மக்கள் ஒன்று கூடி முத்துமாரி அம்மன் தரிசனம் செய்தனர். இதனை தொடர்ந்து நிகழ்ச்சி பார்க்க வந்த அனைவருக்கும் ஈட்டி நகர் ஊர் பொதுமக்கள் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. NEWS SANGAMAM சமூக வலைதள செய்திகளுக்காக உங்கள் கே திருத்தணி. உங்க பகுதியில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகள் மற்றும் மாணவ மாணவர்களின் கோரிக்கை, சமூகம் சார்ந்த பிரச்சனைகள், அன்றாட தேவைகளின் உள்ள குறைகளை எங்கள் சமூக வலைதள பக்கத்தில் செய்திகளாக வெளியிட தொடர்பு கொள்ளவும். 9943667665 மற்றும் 9944721236 என்ற நம்பரை தொடர்பு.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் ஓம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கிருஷ்ணன் வாப்பா, எங்க கிருஷ்ணன் இருக்கிறார்கள். பொதுமக்களும் தாய்மார்களும் அமைதியான முறையிலே அன்னதானத்தை வாங்கிக் கொண்டு செல்லுமாறு உங்களை.
கிட்ட போயிடலாம், கிட்ட போயிடு, உள்ள போயிடு. போட்ட சாமி உள்ள. ஏய், சில்லறை காசெல்லாம் இருக்குது சைடில், காசெல்லாம் இருக்கிற சைடில் போச்சுல.
இந்த இடத்துல ஒன்று இருக்கு, வந்து வந்து போகுது. வரலாமா? வர வாசனையாக இருக்குது. பையமையா இந்த இடத்துல பெண் தெய்வம் வந்து வந்து போகுது. எத்தனை போய் இந்த கனி எத்தனை போய் 4 5 உன் வீட்டை சுற்றி தூக்கி போடு.
என்னோட தட்டுல என்னோட உத்தரவாதம் என் கை தொட விநாயகர் தெரியுமா? இந்த பாதத்தெல்லாம் ஏன்னா நீக்கவே நானு வீட்டில் ஒரு மாங்கனி முடிச்சான். மாங்கனி முடிச்சா தான் சந்தோஷமா இருப்பீங்க. அது வரைக்கும் சந்தோஷம்.